மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
விருதுநகர் பாராளுமன்ற வேட்பாளர் விஜயபிரபாகரன் ஆதரித்து திரைப்பட நடிகர் சண்முக பாண்டியன் மதுரை திருப்பரங்குன்றம் சுற்றியுள்ள பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக பகுதி இளைஞரணி புகழ் ஆரடி மலர்மாலை சண்முக பாண்டிக்கு அணிவித்து வரவேற்பு அளித்தார். மேலும் தொடர் பிரச்சாரத்தின் போது வெள்ளக்கல் பகுதியில் திமுக நிர்வாகியுமான முனியசாமி 300க்கும் மேற்பட்ட தொண்டர்களுடன் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். மேலும் அவனியாபுரம் நகர செயலாளர் சேது மற்றும் முனியாண்டி கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
அதிமுக வட்ட இளைஞரணி புகழ் சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுத்தார். நன்றி, நன்றி, நன்றி. முரசு வாக்குகள் அளிக்க ஒரு மாற்றத்தை தாருங்க. தயவு செய்து நல்ல நல்ல கூட்டணி எது, நல்ல யாருன்னு தரம். இவங்க ஆரம்பித்து வைத்த இந்த கட்சிகள் இப்ப இந்த 18வது நாடாளுமன்ற தேர்தலை கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறது. உங்களுடைய பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் முரசு சின்னத்தில் கேட்டு, முரசு சின்னத்தில் கேட்டு கேப்டனுடைய இளைய மகன் சின்னத்தில் அளிக்கும்படி கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பெருமக்களை ஒரு மாற்றத்தை தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஓட்டுச்சாவடிக்கு போகும் பொழுது, ஓட்டு போடும் பொழுது ஒரு கணம் சிந்தித்து, ஒரு கணம் யோசிச்சு, நல்ல தலைவர்கள் யார், நல்ல கட்சிகள் எது, நல்ல கூட்டணி எது, நல்ல வேட்பாளர் யார், மக்களுக்காக நிறைய உதவிகளை செஞ்சிருக்கிறார். இப்ப நம்ம கேக்கு ஒரே ஒரு கைமாறு பண்ணணும்னா விஜய பிரபாகரனுக்கு முரசு. பாசமா பணமா? என்றைக்குமே பாசம்தான் ஜெயிக்கும். உங்களுடைய பாசத்திற்கு தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை பதிவு பண்ணுங்க. மறந்துடாதீங்க. 19ஆம் தேதி முரசு, முரசு, முரசு. மறந்து இருந்துடாதீங்க. ஒரு வாய்ப்பு தாருங்கள்.
எங்க அண்ணன் ஆசைப்படுறாப்புல. நீங்க எல்லாம் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நம்ம தொகுதி எம்பி ஆக்குனீங்கன்னா கண்டிப்பா எங்க அண்ணன் வந்து அவங்க மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்ட முடியும். 4ஆம் நம்பர் பட்டனுக்கு ஓட்டு போடுங்க, முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.